Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஐப்பசி மாத பலன்கள் 12 ராசிகளுக்கும் தான் சொல்ல போகிறேன். அதாவது 18/10/2024 முதல் 15/11/2024 வரை ஐப்பசி மாத பலன்கள் பார்க்கும்பொழுது பொதுவாக கிரக நிலையில் பார்க்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது மேசத்தில் வந்து சந்திரன் இருக்கார், ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இதனால் கிரகநிலைகளை வச்சு பார்க்கும் பொழுது என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படின்னு தான் பொதுவாக சொல்ல போகிறேன். இப்போ சந்திரன் மேஷத்துலேருந்து இந்த மாதம் தொடங்குது. காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசி அப்படின்னு மேஷம் சொல்லப்படுது. அந்த மேஷ ராசியிலேருந்து சந்திரனாகப்பட்டவர் இருந்து இந்த மாதம் துவங்குவதால் எல்லா விதத்திலுமே ஏற்றங்கள் ஏற்படும், எல்லா விஷயத்திலுமே அர்த்தங்கள் விளங்கப்படும், மக்கள் மேன்மையாக இருப்பார்கள், அறிவு சார்ந்த விஷயங்களில் நிறைய விஷயங்கள் நடக்கும், ஆன்மீகம், மருத்துவம், கல்வி இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே முன்னேற்றம் அடையும். அதுக்கப்புறம் குருவுடைய பயிற்சியில் பார்க்கும்போது குரு ரிஷபத்திலிருந்து நிறைய பணப்புழக்கங்கள் கொஞ்சம் தங்குதடின்று வர மாதிரி இருக்கும். மணி ஃப்ளோயிங் நடக்கும், பண பரிவர்த்தனை, கொடுக்கல் வாங்கல் எல்லாமே கொஞ்சம் நிறையவே நடக்கும். இது இல்லாமல் அந்த கல்விகளில் வந்து புதிய மாற்றங்கள் ஏற்படும். அரசாங்கத்தார் மூலிமா கல்வியில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா சமூக சேவையை வந்து அதிகரித்து காணப்படும். புதனும் சூரியனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க ஐப்பசி மாதத்தில். ஐப்பசி மாதத்தில் சூரியன் நீசமாவார், துளாராசியில் நீசமாவார். இருந்தாலும் கூட புதன் இருக்கிறனால நீசப்பட்டாலும் அந்த யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த பலனை கொடுக்கறதுனால் சூரியனும் புதனும் சேர்ந்து புதன் ஆதித்ய யோகத்தை கொடுப்பதால் அரசாங்கத்தார் மூலமாக கல்வி சம்பந்தப்பட்டவர்களையும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். பெரிய பெரிய அதிகாரிகள், அதுக்கு பொறுப்பாக உள்ளவங்க, கல்வியாளர்கள் மாற்றப்படுவார்கள். கல்வி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆராய்ச்சி பண்ணுவாங்க. வர்த்தகம், வாணிகம் இதெல்லாமே நிறைய சிறப்பாக இருக்க போகுது. ஏற்றுமதி, இறக்குமதி, பொருட்கள் வாங்குவது, விற்பது இதெல்லாமே நிறைய நடக்கும். இதுவும் அல்லாமல் அரசாங்கத்தின் மூலியமாக முதலீடுகள் பெறப்படும். அண்டை நாடுகளிலிருந்து முதலீடுகள் பெறப்படும். வெளி மாநிலங்கள் மூலியமாகவும் உதவி ஒத்தாசைகள் கிடைக்கும். நிறைய பணப்புழக்கங்கள் அரசாங்கத்துக்கு வந்து சேரும். அது மூலிமா பல நலத்திட்டங்கள் அரசாங்கம் அறிவித்து ஏழை எளிய மக்களுக்கு உதவி புரிவாங்க. இதெல்லாமே இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்க போகுது. பெரும்பாலும் சிவன் கோயிலில் நிறைய விசேஷங்கள் நடக்கும். ஐப்பசி மாதத்தில் தான் சிவன் கோயிலில் விசேஷம் நடக்கும். ஏன்னா சூரியன் நீசப்பட்டிருப்பதால் அவருக்கு சக்தியை கொடுக்கக்கூடிய வகையிலேயே அவருக்கு அபிஷேக பிரியர். எல்லா சிவாலயங்களுமே அபிஷேகங்கள் நடக்கும். அந்த ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று தான் அன்னாபிஷேகம், வருடத்திற்கு ஒரு முறை வரும் அந்த அன்னாபிஷேகம் நடக்க போகுது. அப்போது இறைவனுக்கே நம்ம அன்னம் சார்த்தி அந்த அபிஷேகம் பண்ணும்போது மக்களுக்கு வந்து பஞ்சம் பட்டினி எல்லாம் இல்லாமல் எல்லாருக்குமே உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், இது மாதிரிலாம் கிடைக்க போகுது. அத்தியாவசியமான பொருட்கள், மனித குலம் வாழ்வதற்குண்டான விஷயங்கள் எல்லாமே அந்த இறைசக்தியால் நடக்கும். இதுதான் இந்த ஐப்பசி மாதத்துடைய பெருமையான பலனாக சொல்லப்படுது. மாநிலத்தால் வெளி மாநிலத்தவர் மூலிமா வந்து இங்கே வந்து அவங்களுக்கும் நல்ல உதவிகள் கிடைக்கும். அவங்க நம்மளுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். குழந்தைங்களுடைய முன்னேற்றங்கள் அதிகமாக இருக்கும். குழந்தை நலம் சொல்லுவாங்க இல்லையா, கல்வி சம்மந்தப்பட்ட மாதிரி குழந்தைகள் நலத்துறைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து விஸ்தரிக்கப்படும். அந்த குழந்தைகள் நலத்துறை வந்து ரொம்ப கவனமாக இப்போது மேற்பார்வையோடு இருந்து செயல்பட போகுது. ஏன்னா எங்கே பார்த்தாலுமே இந்த இளம் சிறார்கள் குழந்தைகள் தானே கெட்டு போகிறாங்க. அதனால் அவங்களுக்காக அந்த துறையை வந்து மேற்பார்வையாளர் இருக்கப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி எல்லோரும் யார் யார் போடணும், யார் யார் கவனிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் நலத்துறையும் மகளிர் துறையும் கண்டிப்பாக மேம்படும். இவங்க ரெண்டு பேர் தான் வீக்கஸ்ட் செக்ஷன் சொல்லுவாங்க. குழந்தைகளும் பெண்களையும் தான் நம்ம பாதுகாக்க நம்ம கடமைன்னு சொல்லி ஆண்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நிறைய தெய்வங்களுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்க போகுது எல்லாருக்கும், மக்களுக்கு. பஞ்சப்பட்டிலாம் தவிர்த்து நல்ல மழை பொழிய போகிறது. அது முக்கியமாக சொல்லி ஆகணும். இந்த ஐப்பசி மாதம் நல்ல மழை பொழிந்து விவசாயம் செழித்து மேலோங்கக்கூடிய வகையில் இருக்க போகுது. இது மாதிரிலாம் இந்த பொது பலன் சொல்லப்பட்டிருக்கு. இதெல்லாம் நீங்கள் கேட்டு கவனமாக நடந்துக்கணும். அது 12 ராசிகளான பலன் சொல்ல போகிறேன். அதை வந்து பொதுவான பலன் தான் சொல்ல போகிறேன். கிரகங்கள் இப்போ இருக்கிற நிலைமையை வச்சு சொல்ல போகிறேன். விருச்சிக ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாலே எப்பயுமே ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிறது, சுறுசுறுப்பு குறைவாக இருக்கிறது, ஏக்கமான மனநிலை இருக்கிறது, ஒரு விரக்தியான நிலைமையில் இருந்து வர்றது, இது மாதிரிலாம் தான் இருப்பாங்க. ஆனால் அவர்களுக்கு இப்போ உள்ள காலகட்டங்கள் கண்டிப்பாக நல்லதுதான் நடக்க போகுது. உங்கள் ராசியிலே சுக்கிரன் இருக்கிறனால அவர் வந்து எல்லா விதமான ஆசாபாசங்களுக்கு உள்ளவர். உங்களுக்கு ஆசை நிறைவேற்றி கொடுப்பவர் அவர் தான் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் அவரால் உங்களுக்கு நல்ல நினைத்த விஷயங்கள் நடக்கும். ஆசைப்பட்ட பொருள் வீடு வந்து சேரும். நியாயமான கோரிக்கை நிறைவேறும். இது மாதிரிலாம் நடக்க போகுது உங்களுக்கு. அதுக்கு தான் அப்படி சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் நடக்கும். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு குருவோட பேச்சு நல்லா தான் இருக்குது. அதனால் அது மூலியமாக நல்லது நடக்கும். சுக்கிரனுடைய பேச்சு நல்லாயிருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாயும் நல்ல நிலைமையில் தான் இருக்கிறாரு. அதனால் உங்களுக்கு பல வழிகளில் பிரச்சனை தீரும். தைரியம் மேலோங்கி நிற்கும். துணிச்சலாக எது வேணாலும் செஞ்சிருவீங்க. சகோதர சகோதரி உறவுகள் உங்களுக்கு வந்து அவங்க மூலிமா நல்ல உதவிகள் கிடைக்க போகுது. தொழிலுக்கும் வளர்ச்சிக்காக இல்லை வியாபார வளர்ச்சி அப்படின்னா வெளியூர் வெளிநாடு போகிறது மாதிரி உங்களுக்கு பயணங்கள் ஏற்பட போகுது. அது மூலிமா நல்லது நடக்க போகுது. இதில் நம்ம விருச்சிக ராசிக்காரர் பெண்களுக்கு வந்து நிறைய சோதனை காலம்லாம் முடிஞ்சு இப்போது நல்ல சுகமான காலமாக தான் இப்போ இருக்க போகுது. அவங்க மேன்மேறு வர போகிறாங்க. புதுசாக கடையாக இருந்தால் கிளை துவங்குவாங்க, தொழில் தொடங்குவாங்க. அவங்கள தேடி 4 பேர் வர மாதிரி அவங்க நடந்துப்பாங்க. இதெல்லாமே நடக்கும் அந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. அவங்களோட பேர் புகழெல்லாம் பெருகும். அவங்களுடைய தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வரும். திறமைகள் வெளிப்படும். இதனால் வரைக்கும் வெளிப்படாமல் வந்திருக்கும். இனிமேல் வந்து திறமைகள் வெளிப்படும், முன்னுக்கு வந்து காட்டுவாங்க. அதனால் விருச்சிக ராசி பெண்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. இது இல்லாமல் அவங்க சிவன் வழிபாடு, முருகர் வழிபாடு ரெண்டும் சேர்ந்து பண்ணணும். சிவனுக்கு அபிஷேகத்துக்கு கலந்துக்கலாம். அதே மாதிரி முருகருக்கும் கிருத்திகை, சஷ்டி, விசாகம் இது மாதிரி முக்கியமான நாளில் கலந்து முருகருக்கும் அபிஷேக ஆராதனை பண்ணி வணங்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லது நடக்கும். நீங்கள் வந்து தான தர்மங்கள் பண்ணும்போது பார்க்கும்போது நிறைய அடிதடிப்பட்டவங்களுக்கு, காயப்பட்டவர்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். நோய் நொடியாக இருந்தவங்களுக்கு தான தர்மம் பண்ணலாம். அந்த நோயை தீர்க்கக்கூடிய நோயாக இருந்தால் அதுக்கு சரி பண்ணி கொடுக்கலாம். இதெல்லாம் பெரிய விஷயம், சாதாரண விஷயம் இல்லை. அது இல்லாமல் தொலைதூர பயணம் மேற்கொண்டு அது மூலிமா வெற்றி அடைய போகிறீங்க. இது இல்லாமல் இப்போது சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நான் ஏதோ தெரியாத்தனமாக வந்துட்டேன், இதுக்கு என் வீட்டில் வச்சுருங்க, எந்த உதவி இல்லாமல் வந்துட்டேன், எனக்கு என்ன பண்ணுறது தெரில, அதனால தான் பிச்சை எடுக்கிறேன் ஏழ்மை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் கண்டிப்பாக நீங்கள் சந்திப்பீங்க. வாழ்க்கையில் எல்லாருமே சந்திப்போம். அப்படிப்பட்டவங்க சந்திக்கும் போது இப்போ கூட நம்ம சமீபத்தில் பார்க்குறோம், சில பேர் ஒன்றுமே இல்லாமல் பிச்சை எடுக்கும்போது அவங்களுக்கு ஒரு வண்டி வாங்கி கொடுத்து அதில் ஒரு பொருட்கள் வச்சு அவங்கள ஒரு வியாபாரமாக ஆக்கிடுறாங்க. அது மாதிரிலாம் பண்ணிடுறாங்க. அது மாதிரி தான் இப்போது உங்களுக்கு நடக்க போகுது. அதனால் உங்களுடைய திறமை வெளிப்படுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சு உதவி பண்ணுறவங்க, நீங்கள் ஏழ்மையிலேயே இருக்கலாம், பிச்சை எடுத்து பழிச்சிருக்கலாம், உங்களுக்கு உண்டான உதவிகள் கண்டிப்பாக தேடி வரும். அது நீங்கள் விருச்சிக ராசியாக இருப்பீங்க கண்டிப்பாக. அப்படிப்பட்டவங்களுக்கு இந்த உதவி வரப்போகுது. அதனால் முன்னேற்றம் அடைய போகிறீங்க. அது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி வந்து பயணங்கள் மூலிமா நல்ல லாபங்களும் ஏற்பட போகுது. இருந்தாலும் சில பொருட்கள் பயணத்தில் களவாட திருட போக போகிற வாய்ப்பு இருக்கிறனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். இது இல்லாமல் நீங்கள் சகோதரர்களும் பழகும்போதும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்க உதவி கிடைக்கும் பண்ணுவீங்க, ஆனால் வாய் வார்த்தை அதிகமாக வச்சுக்கூடாது. நம்ம பழசை நினச்சி சுட்டி காட்டி ஏதாவது பேசக்கூடாது. அப்படி பேசினா தான் உறவு கண்டிப்பாக முறிஞ்சு போகும். எப்பயுமே உறவில் அந்த பழசை ஞாபகம் வச்சுன்னு பேசுவாங்க. அது நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம், கேட்டிருப்போம். அதனாலே தான் பிரச்சனை வரும். இப்போ வந்துட்டாங்களா, அவன் தேடி வந்துட்டாங்களா, நம்ம உதவி பண்ணுறாங்களா, நம்ம அவங்களுக்கு உதவி பண்ணுறோமா, அப்படி தான் இருக்கணும். எதுக்கு அந்த பழைய பேச்சு, வீண் பேச்சு, வீண் விவாதங்கள், வீண் பேச்சு எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. அதனால் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த விஷயத்தில் இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்வது எல்லாமே அதிகமாக பேசாமல் மௌனம் காத்து வரக்கூடிய உதவிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற்றுக்கணும்னு சொல்லிவிட்டு, இந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஐப்பசி மாத பலன் நல்லா தான் இருக்குது. எல்லா வகையிலுமே ஏற்றமாக இருக்குது. அது இல்லாமல் வந்து கடல் கடந்து போகக்கூடிய அமைப்பு உங்களுக்கு அமையும். அது மூலிமா தொடர்பு ஏற்பட்டு வியாபாரம் பெருகும். வீடு, மனை, ரியல் எஸ்டேட்லாம் பண்ணுறாங்களே அவங்க எல்லாமே சிறப்பாக இந்த காலகட்டங்கள் நல்லா வரப்போகுது. அவங்களுக்கு விவசாயத்தில் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக மேன்மை அறிவி போகிறீங்க. அதுக்கும் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்குது. இப்போது இதெல்லாமே நடக்கும். போட்டி பந்தயத்தில் கலந்துட்டா வெற்றி பெறுவீங்க, அதுவும் நல்லது நடக்க போகுது. இதெல்லாமே இந்த ஐப்பசி மாத பலனில் சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் இந்த விருச்சிகராசிக்காரர்கள் ஒரு குறிக்கோளோட இந்த காலகட்டங்களில் இருந்தீங்கன்னா அது வெற்றி பெறும். ஒரே குறிக்கோளாக இருக்கணும். இப்போ எப்படி நம்ம இறை வழிபாடு பண்ணும்போது ஒரு கோரிக்கையை தான் வைக்கணும். எல்லா கோரிக்கையும் வைக்கக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஆன்மீகத்தில் ரொம்ப ஊறி போனவங்களாம், நீயே பார்த்துக்கப்பா, எனக்கு என்ன வேணுன்றது உனக்கு தெரியும் அப்படி தான் சொல்லி வணங்குவாங்க. அது ஒரு சிலர் தான் பண்ணுவாங்க, எல்லாருமே அந்த மாதிரி பண்ண முடியாது. இருந்தாலும் இந்த விருச்சிகராசிக்காரர்கள் இறை வழிபாடு பண்ணும்போது ஒரே ஒரு கோரிக்கை மட்டும் வைங்க. எனக்கு இதான் பெரிய பிரச்சனையாக இருக்குது, இதை மட்டும் தீர்த்து கொடுப்பா, அது ஆண் தெய்வம் இருந்தாலும் சரி பெண் தெய்வம் அது மாதிரி சொல்லிட்டு வந்தீங்கன்னா போதும். அந்த ஒரே குறிக்கோளை முட்டு எல்லா வகையிலுமே நீங்கள் அதை பயன்படுத்தணும் தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால் ஒரே குறிக்கோளில் இருந்து அது இறை வழிபாடாக இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய திட்டங்களாக இருக்கலாம், செயலாக இருக்கலாம், எண்ணங்களாக இருக்கலாம். அப்படி இருக்கும்பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும்னு சொல்லி நீங்கள் அந்த விருச்சிகராசிக்காரங்கள் நான் சொல்லக்கூடிய அந்த இறை பரிகாரங்கள் தான் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஐப்பசி மாத பலன் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லது தான் செய்ய போகுதுன்னு.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.